தலைமை பண்புகள் என்பது ஒரு தலைவரை சிறப்பாக ஆக்கும் குணாதிசயங்கள், திறன்கள் மற்றும் நெறிமுறைகளை குறிக்கிறது. ஒரு நல்ல தலைவன் குழுவை வழிநடத்தி, ஊக்குவித்து இலக்கை அடையச் செய்வார். முக்கிய தலைமை பண்புகள். ஒன்று, தெளிவான நோக்கம், விஷன். இரண்டு, தொடர்பு திறன், காம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். மூன்று, நேர்மை, இன்டெகிரிட்டி. நான்கு, முடிவெடுக்கும் திறன், டிசிஷன் மேக்கிங் அபிலிட்டி. ஐந்து, மனிதநேய உணர்வு, எம்பதி. ஆறு, சுய நம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். ஏழு, ஒத்துழைப்பு, டீம் ஒர்க் அண்ட் கொலாபரேஷன். எட்டு, நேர மேலாண்மை, டைம். ஒன்பது, ஊக்குவிக்கும் திறன், motivational அபிலிட்டி. பத்து, தொடர்ந்து கற்றல், கண்டினியூஸ் லேர்னிங். ஒன்று, தெளிவான நோக்கம், விஷன். தலைவருக்கு எதிர்கால இலக்கை தெளிவாக காணும் திறன் இருக்க வேண்டும். எந்த வழியில் நாம் செல்ல வேண்டும் என்பதை தீர்மானிக்க வேண்டும். இரண்டு, தொடர்பு திறன், காம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். கருத்துக்களை தெளிவாகவும் பயனுள்ளதாகவும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களின் கருத்துக்களையும் கவனமாக கேட்க வேண்டும். மூன்று, நேர்மை, இன்டெகிரிட்டி. உண்மை, நம்பிக்கை மற்றும் ஒழுக்கம் ஆகியவை தலைவரின் அடிப்படை குணங்கள். சொல் செயல் ஒற்றுமை முக்கியம். நான்கு, முடிவெடுக்கும் திறன், டிசிஷன் மேக்கிங் அபிலிட்டி. சிக்கலான சூழ்நிலைகளிலும் சரியான முடிவுகளை எடுக்க வேண்டும். பொறுப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். ஐந்து, மனிதநேய உணர்வு, எம்பத்தி. குழு உறுப்பினர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரையும் மதிக்கவும் ஊக்குவிக்கவும் வேண்டும். ஆறு, சுயநம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். தலைவரின் நம்பிக்கை குழுவில் உற்சாகத்தை உருவாக்கும். தன்னம்பிக்கையுடன் சவால்களை எதிர்கொள்ள வேண்டும். ஏழு, ஒத்துழைப்பு, டீம் ஒர்க் அண்ட் கோலபரேஷன். தலைவன் ஒருவனாக இல்லை, குழுவோடு இணைந்து செயல்படுவது அவசியம். மற்றவர்களின் திறமைகளை பயன்படுத்தி இலக்கை அடைய வேண்டும். எட்டு, நேர மேலாண்மை, டைம் மேனேஜ்மெண்ட். பணிகளை முன்னுரிமைப்படுத்தி திறம்பட நிர்வகிக்க வேண்டும். ஒன்பது, ஊக்குவிக்கும் திறன், motivational அபிலிட்டி. மற்றவர்களை ஊக்குவித்து சிறந்த செயல்திறனை உருவாக்க வேண்டும். பத்து, தொடர்ந்து கற்றல், கான்டினஸ் லேர்னிங். புதிய திறன்களை அறிந்து கொள்ளும் ஆர்வம் அவசியம். மாற்றத்துக்கு ஏற்ப தன்னை மாற்றிக் கொள்ள வேண்டும். இவை அனைத்தும் முக்கிய தலைமை பண்புகள்.